காலைதோறும் புதியவை. இரகசியத்தை வெளிப்படுத்துகிறார். ஏப்ரல் 30. கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது இரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். ஆமோஸ் 3:7. 1844ஆம் ஆண்டு வருவார், பூமியை சுத்திகரிக்கப் போகிறார் என்று நம்பினபடியால் இந்த செய்தியை எங்கும் பிரசங்கித்தார்கள். இது ஓர் உலகளாவிய இயக்கமாக மாறியது. கிபி 1839ஆம் ஆண்டு யோசுவா கைம்ஸ் என்னும் போதகர் செகண்ட் கிறிஸ்டியன் சர்ச் என்னும் சபையை சார்ந்தவர். வில்லியம் மில்லர் பிரசங்கத்தை கேட்டு அவர் செய்தியை ஏற்றுக்கொண்டு அட்வென்ட் இயக்கத்தில் பங்கு பெற்று வல்லமையாக பிரசங்கம் செய்ய ஆரம்பித்தார். அநேக கைப்பிரதிகள் கிடைக்கவும் பாட்டு புத்தகம் கிடைக்கவும் பிரசங்கங்கள் கிடைக்கவும் காரணமானவர் இவரே. கிபி 1841ஆம் ஆண்டு யோசியா லிச் என்பவர் மெத்தடிஸ்ட் சபையிலிருந்து தனது தொடர்பை துண்டித்து கொண்டார். பின்னர் அட்வென்ட் இயக்கத்தில் முழு நேர ஊழியராக பணியாற்றினார். அதே வருடம் சார்ல்ஸ் ஃபிட்ச் என்பவர் காங்கிரிகேஷனலிஸ்ட் சபையை சார்ந்தவர் இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டார். பின்பு கிபி 1843ஆம் ஆண்டு தீர்க்க தரிசன விளக்கப்படத்தை உருவாக்கினார். கிபி 1842ஆம் ஆண்டு எலன் ஒயிட் என்பவர் வில்லியம் மில்லர் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டார். அதனால் அவர் மெத்தடிஸ்ட் சபையிலிருந்து நீக்கப்பட்டார். இயேசுவின் இரண்டாம் வருகையை பிரசங்கித்தது குற்றமாக கருதப்பட்டது. கிபி 1843ஆம் ஆண்டு யோசுவா வி கைம்ஸ் என்பவர் பெரிய பெரிய கூட்டங்களை நடத்தினார். 5 லட்சம் 10 லட்சம் என்று கூட்டம் நிறைந்தது. இந்த காலகட்டங்களில் ஜோசப் பெய்ட்ஸ் என்ற ஓய்வு பெற்ற கப்பல் தலைவர் மில்லர் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு பிரசங்கம் செய்ய தொடங்கினார். கிபி 1844ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 12ஆம் நாள் சாமுவேல் ஸ்னோ என்பவர் அக்டோபர் மாதம் 22ஆம் நாள் ஆண்டவர் வருவார் என்று பிரசங்கம் செய்தார். இப்படியாக ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் ஆவலும் காணப்பட்டது. சொத்துக்களை விற்று ஊழியம் செய்தார்கள். மிகவும் எதிர்பார்த்திருந்த அந்த நாள் மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்தது. சோர்வுற்றவர்கள், பின்வாங்கி போனவர்கள் பலர். மீண்டும் வேதத்தை ஆராய்ந்து ஓர் புதிய வெளிச்சத்தை கண்டு கொண்டவர்கள் வழியாகத்தான் இந்த செவன்த் டே அட்வென்டிஸ்ட் என்னும் மாபெரும் இயக்கம் உருவானது. இதில் இருப்பது எவ்வளவு மகிழ்ச்சி! வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே. என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. யோவான் 5:39. ஆண்டவரோடு நெருங்கிய உறவு வைப்போம், அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஜெபம். அன்று மிகுந்த எதிர்பார்ப்போடு அவர்கள் காத்திருந்ததை பார்க்கிலும் இன்று அதிக ஆவலோடு காத்திருக்க கிருபை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.